ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். திருப்பாவை ஆறாம் பாசுரத்தை பார்க்கலாம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில்.
திருப்பாவை ஆறாவது பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிந்தேலோர் எம்பாவாய்.
இந்த பாசுரத்துல முதல் 5 பாசம் வரைக்கும் எம்பெருமானோட பரதத்துவம் நிர்ணயமாச்சு. இப்போ இதுல இருந்து ஆறாம் பாட்டுலேருந்து 10ஆம் பாட்டு வரைக்கும் எம்பெருமான் கண்ணனையே மனசுல நினைச்சுக்கொண்டு அவன் கூடயே தான் தூக்கத்துல அனுபவிச்சுட்டு இருக்கிற அந்த தன்னுடைய தோழிகளை எழுப்புறா. எப்படின்னா, இதை வந்து திருப்பள்ளி எழுச்சி, பாகவதர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ காகங்கள் எப்படி ஒரு காக்காக்கு ஒரு அன்னம் வச்சோம் அப்படின்னா அது தான் மட்டும் சாப்பிடாது, தன்னை சுத்தி இருக்கிறவாளெல்லாம் கா கா கான்னு கூப்பிட்டு தான் அது சாப்பிடும். அந்த மாதிரி ஆண்டாளும் தன்னை சுத்தி இருக்கிற அந்த தோழிகளை எழுப்பிக்கிண்டு வர தான் மட்டும் சேவிக்காம அனுபவிக்காம எல்லாரையும் கூட்டின்னு வரா. அப்படி இருக்கிறதையும் எம்பெருமான் கோவில்ல எப்பவுமே கருடன் முதல்ல இருப்பார். உள்ளுக்குள்ள நம்ம கோவிலுக்குள்ள போகும்போதே நம்மளே போய் சேவிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பெரியவாளையும் சேர்த்து கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் தான் சேவிக்கணும். அதுக்குத்தான் சுவாமி தேசிகன் தேசிய பிரபந்தத்துல என்னுயிர் தந்தளித்தவரை அந்த பாசுரத்தை நமக்காக சாதிச்சிருக்கார். அந்த பாசுரத்தை சேவிச்சுண்டே அனுபவிச்சுக்கிண்டே நம்ம கருடனை சேவிச்சுட்டோம், அப்புறம் பெருமாளை சேவிக்கணும். இந்த கருடன் அப்படிங்கிறவர் எம்பெருமானுடைய மூச்சு காத்து தான் வேதம்ங்கிறது. அந்த வேதத்தையே வடிவமா கொண்டிருக்கிறவர் கருடாழ்வார். அது ஸ்ரீ ஆளவந்தார் சாதிக்கிறார், வேதாத்மா விககேஸ்வரக அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அந்த கருடனை சேவிச்சுட்டு நம்ம உள்ள போய் பெருமாளை சேவிப்போம். அந்த கருடன் துருவன், ஜனகன், கஜேந்திர ஆழ்வான், அப்புறம் விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற பெரியாழ்வார், இவா எல்லாருக்குமே கருட வாகனனா எம்பெருமான் சேவை சாதிச்சிருக்கார். அப்படின்னா அந்த கருடனுடைய எப்பேற்பட்ட வசத்தியான ஒரு ஸ்தானம், அப்பேற்பட்ட அந்த கருடனையே தனக்கு வாகனமா வச்சுண்டு பெருமாள் சேவை சாதிச்சதுனால தான் தான் பரம்பொருள் அப்படிங்கிறத நிலை நிறுத்தியிருக்கான். அதைத்தான் ஆழ்வார் சாதிக்கிறார். நாட்டினான் தெய்வம் எங்கும் அந்த பாசுரத்துல கருட வாகனனும் நிற்க அப்படின்னு சாதிக்கிறார். அப்படி பரதெய்வம் எம்பெருமான், அவங்கிட்டத்தான் நம்ம புருஷார்த்தங்கள் எல்லாத்தையுமே கேட்கணும். அவனை விட்டுட்டு மற்ற பேர்கிட்ட எல்லாம் போய் கேட்கறதுங்கிறது மூதேவி கிட்ட ஐஸ்வர்யங்களை கேட்கறதுக்கு சமம் அப்படிங்கிறார் ஆழ்வார். அதே ராமாவதாரத்துல நாகாஸ்திரத்தால பீடிக்கப்பட்ட பொழுது கருடன் தான் வந்து உதவி பண்ணியிருக்கார். இதுதான் அப்பேற்பட்ட புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் அப்படிங்கிறார். கருடனுடைய துவனியை கேட்டா மங்களகரம், கருடனை தர்சனம் பண்ணினாலும் மங்களகரம் தான். அதே நரிய பார்க்கறது நன்மை, அதே நரியோட குரலை கேட்கறது தீமை கொடுக்கும் நமக்கு. கழுதையோட துவனி மங்களகரம், அதே கழுதையை நேர்ல பார்க்க கூடாது. ஆனால் கருடனை பார்த்தாலும் சரி, கருடனோட துவனியை கேட்டாலும் சரி நமக்கு மங்களகரம். ஏன்னா வேதத்தையே தன்னுடைய வடிவா வச்சுட்டு இருக்கிறவர், எம்பெருமானுக்கு வாகனமா இருக்கிறவர். அதனால ராமாயணத்துல ராமனை கருடன் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார் அப்படின்னு வால்மீகி சாதிக்கிறார். தனக்கு ஆபத்து காலத்துல வாகனமா இருந்து உதவி செய்யறதுனால எம்பெருமானுக்கு கருடன் கிட்ட ஒரு தனி அபிமானம் உண்டாம். அதே எம்பெருமான் எங்க போனாலும் கருடன் இல்லாமல் போக மாட்டார், கருடனோட தான் எங்கேயும் போவார். அதே மாதிரி பெரியாழ்வார் கருடனின் அம்சமா அவதாரம் பண்ணினதுனால ஆண்டாளும் தன்னுடைய தந்தைய முன்னிட்டு தான் பெருமாளையை சேவிப்பா. தந்தையை முன்னிட்டுன்னா ஆச்சாரியரும் அவர்தான், தகப்பனார், ஆச்சாரியர், குரு எல்லா ஸ்தானமும் பெரியாழ்வாருக்கு ஆண்டாள் கொடுத்துருக்கா. அதனால எப்பவுமே தந்தையை முன்னிட்டுன்னு தான் தொழுவா. அதுதான் தொழும் காதல் களிரழிப்பான் புள்ளூர்ந்து தோன்றினையே அப்படிங்கிறார் ஆழ்வார். அப்பேற்பட்ட எம் கருடாழ்வார் எம்பெருமான் கஜேந்திரனுக்கு ரட்சணம் பண்ண போகணும் அப்படிங்கிற பொழுது கருடனை இல்லாம போக முடியாது, கருடனோட போகணும். கருடனோட வேகம் போறலையாம், அந்த அளவுக்கு கஜேந்திரனை ரட்சணம் பண்றதுக்கு சீக்கிரமா போகணும்னு கருடனை அப்படியே இழுத்துண்டு போறாராம். அப்படி அந்த அளவுக்கு வேகமா போய் ரட்சணம் பண்றார். என்ன, தன்னுடைய பக்தர்கள் எப்படி நம் தன்கிட்ட இருக்காளோ அதுக்கு பக்தியா இருக்காளோ அதுக்கு தகுந்த மாதிரி எம்பெருமானும் அவளுக்கு ரட்சணம் பண்றதுல அவ்வளவு ஊற்றத்தோட இருப்பான் அப்படிங்கிறது இதுல காமிக்கிறார். அதே நம்மாழ்வாரும் நான் வசிக்கும் தெருவில் ஒரு தினமாவது கருடாரூடனாக வந்து சேவை சாதிக்க கூடாதா அப்படின்னு பிரார்த்திக்கிறாராம். அருளாழி புட்கடை வீர் அவர் வீதி ஒரு நாள் என்று அப்படின்னு ஆழ்வார் திருநகரியில மூலகருடனுக்கு தனி சன்னதி உண்டு. அங்க மூலகருடன், அந்த கருடன் இங்க வந்து எனக்கு சேவை சாதிக்க கூடாதா, கருடாரூடனா சேவை சாதிக்க கூடாதா அப்படின்னு நம்மாழ்வார் கேட்கிறார். கருடன் பறக்கிற பொழுது ரெக்கைகள் ரெண்டும் அவ்வளவு வேகமா பறப்பாராம். அப்படி பறக்கிற பொழுது காத்து பயங்கரமா வருமா, பக்கத்துல ஒண்ணுமே இருக்க முடியாதாம். அந்த சமயத்துல நவக்கிரகங்கள் இருந்தா கூட இந்த பக்கம் அந்த பக்கம் போய் ஏதானும் ஒரு இடத்துல போய் ஒதுங்குமா நவக்கிரகங்கள். அப்படி அப்பேற்பட்ட மகிமை பெற்றவர் கருடன், பகவானுக்கு வாகனன். அதனாலதான் நம்ம எப்பவுமே கருடனை வழிபட்டோம் சேவிச்சோம் அப்படின்னா நவக்கிரக பீடைகள் நீங்கும் அப்படிங்கிறது. இந்த வேதம் அப்படிங்கிறது அபௌருஷேயம். எம்பெருமான் மூச்சுக்காத்துலேருந்து, எம்பெருமானுடைய மூச்சுக்காத்துலேருந்து வந்த வேதத்தை தன்னுடைய வடிவமா கொண்டு இருக்கார் அப்படின்னா கருடாழ்வாருடைய மகிமையை என்னன்னு சொல்றது. அப்பேற்பட்ட கருடனை வாகனமா வச்சுருக்கிற இந்த எம்பெருமான கோவில்ல போய் சேவிக்கணும், எம் பரதத்துவமான ஸ்ரீமன் நாராயணனை போய் சேவிக்கணும், எல்லாரும் எழுந்து வாங்கோ அப்படின்னு தன்னுடைய தோழிகளை கூப்பிட்டு எம்பெருமானுடைய பரதத்துவத்தை அவளுக்கு எடுத்து சொல்றா. அதுதான் இந்த பாசுரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. அடுத்த பாசுரத்தை நம்ம அடுத்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.